அடியேன் நமஸ்காரம். மாதவன். இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசிங்கன் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, வெள்ளத்து அரவினை துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் அப்படின்றது இன்னைய பாசுரம். பாசுரத்துக்குண்டான விளக்கத்தை முதல்ல பார்க்கலாம். புள்ளும் சிலம்பினகான். புள்ளும்னா சின்ன சின்ன குருவிகள் அப்படின்னு அர்த்தமாக இருக்கு. கார்த்தால அதுவும் அந்த விடியிற சமயத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள பட்சிகளெல்லாம் எழுந்துருமா. எழுந்துட்டு நந்தவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலோட தோட்டத்தில் அல்ல மரங்கள் நிறைந்திருக்க பகுதியில் அவையெல்லாம் எழுந்துட்டு சுறுசுறுப்பாக இருக்கிறது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுன்னு இருக்குமா. அப்படி புள்ளும் சிலம்பினகான் குருவிகளெல்லாம் பறவைகளெல்லாம் கத்துகின்றது. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவில். எங்க கத்துறது அப்படின்னு பார்க்க போகச்சே, பட்சிகளுக்கெல்லாம் ராஜாவான கருடன் இருக்கக்கூடிய சன்னதியில பட்சிகளெல்லாம் கத்துறது அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்ல வரா. கருடன் எந்த சன்னதியில் எழுதிருப்பார்? பெருமாளுடைய சன்னதியில எழுதிருப்பார், பெரிய திருவடி அப்படின்னு. அப்போ பட்சிகள் எழுந்துடுத்து கருடனுடைய சன்னதி வாசல்ல இருக்கக்கூடிய நந்தவனத்தில் கத்துறது. இதையெல்லாம் உங்களுக்கு காதுல கேட்கலையா? புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசெங்கன் பேரரவம் கேட்டிலையோ. வெண்மையான தூய்மையான சங்கு. அந்த சங்கு எதுக்கு உபயோகப்படுறது அப்படின்னா எல்லாரையும் எழுப்புறதுக்கு உபயோகப்படுறதாம். அந்த சங்கு கொடுக்கக்கூடிய நாதம் உங்களுக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்களே காதுல கேட்கலையா? மார்கழி மாசத்துக்கு நாம் கோவிலுக்கு போகணும், அதனால பட்சிகள்லாம் எழுந்துடுத்து கருடனுடைய சன்னதியில் வந்து உட்காந்துடுத்து சங்கநாதம் கேட்கறது, நீங்கெல்லாம் இன்னும் எழுந்துக்கலையா, இன்னும் தயாராகலையா மாதவனை பார்க்கறதுக்கு அப்படின்னு ஆண்டாள் கேட்குறாளாம். அப்படியாப்பட்ட விசேஷமான வரிகளாக இந்த வரிகளை சொல்கிறா. எல்லாரையும் தன்னுடைய தோழிகளை எழுப்பக்கூடிய ஆண்டாள் எப்படி நடந்துண்டா அப்படின்றத இந்த இடத்துல விவரித்து இந்த ரெண்டு வரியில சொல்லின் வரா. விசேஷமான வரிகள். இப்படி எழுந்துக்க சொன்ன ஆண்டாள் பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னு சொல்லிட்டா. பேய்முலை நஞ்சுண்டது யாரு? கண்ணன். பூதனை என்ற அரக்கி கண்ணன் வந்து சிறு பருவத்தில் இருக்கச்சே அவ அம்மா எப்படி பால் கொடுப்பாளோ அந்த மாதிரியா தன் முளையில், பால் முளையில் பால் சுரக்கிறதுக்கு பதிலாக விஷத்தை சுரக்க வச்சு அதன் மூலமாக கண்ணனை அழித்திடணும் அப்படின்றதுக்காக பிரயத்தனப்பட்டு தன் முளை வழியாக பால் கொடுத்தாளாம் பூதனை. அது கண்ணன் அப்படின்றதுனால அந்த நஞ்சை உண்டுட்டு அவளையும் வதம் பண்ணிட்டார் அப்படின்னு கிருஷ்ண லீலைகளில் சொல்லின்னு வருவா. அப்படியாப்பட்ட பேய்முலை நஞ்சுண்ட கண்ணனை நாம் போய் பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாளாம் இந்த இடத்துல. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. கள்ளச்சகடம் அப்படின்றது ஒரு அசுரன். அவனும் கண்ணனை வதம் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். சகடன் அப்படின்றது அவனோட பேர். அவன் எப்படி பண்ணுவான்னா, ஒரு வண்டி மாதிரி உரு எடுத்துட்டு மலை மேலே இந்த ஜட சட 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 சடன்னு உருண்டு வந்து எதிரில் இருக்கவாளை அழிச்சுடுவான். அவன் மேலே ஏறி இறங்கி, மனுஷா மேலே ஏறி இறங்கி அழிச்சுடுவான். அந்த அசுரனை கண்ணன் அழிச்சுட்டாரான். எப்படின்னா அவனோட சண்டையிட்டு அழிச்சார், அதை தடுத்து சகடம் வர்றதை தடுத்து நிறுத்தி அழிச்சார்னு இந்த கிருஷ்ணலீலால சொல்வா. அந்த சகடன் வந்துட்டான், அவனை கண்ணன் அழிச்சுட்டான். அப்படியாப்பட்ட வேளைகளில் நீங்கள் இன்னும் தூங்கின்னு இருக்கீங்களே, எழுந்து வாங்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல். கலக்கழிய காலோச்சி, கலக்கத்தில் இருந்த சகடனை அழிச்சது மட்டும் இல்லாமல் ஒத்த கால் தூக்கி நின்று காளிங்கணம் மேலே நர்த்தனமாடிய கண்ணன் அப்படின்னு சொல்கிறான். காலை எப்போ பெருமாள் தூக்கினார்? அந்த காளிங்க நர்த்தனத்தும் போது ஒரு கால் காளிங்கன் மேலையும் ஒரு கால் பூமியில பராமாரியா காலை தூக்கி வச்சுண்டு காளிங்க நர்த்தனம் ஆடினார் கண்ணன்னு கிருஷ்ணலீலை சொல்றா. அந்த மாதிரியா இருக்கக்கூடிய கண்ணனை நாம் போக வேண்டாமா, எல்லாரும் எழுந்துருங்கோ அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றாளாம். வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவில் அப்படின்னா பார்க்கடல், வெள்ளையா இருக்கான். பார்க்கடல்ல துயில் அமர்ந்த வித்தினை, அந்த பரம்பொருள் படுத்துன்றிருக்கவரை நாம் போய் பார்க்க வேண்டாமா? பரம்பொருள்னு இந்த இடத்துல கண்ணனை சொல்றான். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, வித்து யாரு? கண்ணன். அப்படியாப்பட்ட கண்ணனை நாம் போய் பார்க்கணும், எல்லாரும் எழுந்து வாங்கோ அப்படின்னு சொல்றா. உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும். முனிவர்லாம் கார்த்தால திருப்பார்கடல்ல இருக்கக்கூடிய பெருமாளை கண்ணனை பாடுறதுக்கு வந்துடுறாளாம். முனிவர்லாம் பாடுறதுக்கு வந்துட்டா, யோகிகள்லாம் பாடுறதுக்கு வந்துட்டா, அர்ச்சகாலாம் பாடுறதுக்கு வந்துடுறா. நீங்கள் இன்னும் எழுந்துக்கவே இல்லையே, நாம் போய் கண்ணனை எப்போ புகழ்ந்து பாடுறது? நீங்கள் எல்லாரும் எழுந்து வந்தாதான் நாம் கண்ணனை போய் பாடலாம். அதனாலே அவசரப்படாமல் இருக்க முடியாது, எல்லாரும் சட்டுன்னு எழுந்து வாங்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்கிறாளாம். மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம். அவாலாம் மகான்கள் ரிஷிகள் யோகிகள்லாம் எழுந்து கார்த்தால கண் விழிச்ச உடனே ஹரி ஹரின்னு கூப்பிட்றாளாம். மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் அப்படின்றா. எல்லாரும் எழுந்துட்டா, நீங்க இன்னும் எழுந்துக்கவே இல்லை. அதனால எழுந்து வந்தாதான் நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த பாவை நோன்பை நோக்க முடியும். அவாலாம் வந்துட்டாளானா நம்ம பாவை நோன்பு நோக்கிறதுக்கு இடர்பாடாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து இந்த பாவை நோன்பை நோக்கிறதுக்கு வாங்கோ அப்படின்னு எழுப்புறாளாம். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அப்படி அவா வர்றதுக்கு முன்னாடி நாம் எல்லாரும் இந்த பாவை நோன்பை நோற்று பெருமாளுடைய திருவருளை பெற்றுட்டோமானா மனமும் எண்ணமும் செயலும் குளிர்ந்து நம்மளை கண்ணன் ஆட்கொள்வான். அதனாலே எல்லாரும் சீக்கிரமாக எழுந்து வந்து இன்னைய தினத்தில் நடக்கக்கூடிய பாவை நோன்பில் கலந்துக்கோங்கோ அப்படின்னு ஆண்டாள் கூப்பிட்றாளாம். அவ்வளோ விசேஷமான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை தொடர்ந்து ஆச்சாரியர்கள் இந்த பாசுரத்துக்கு கொடுக்கிற விளக்கத்தை நாம் பார்த்துன்னு வரோம் தொடர்ந்து. அந்த மாதிரியா இன்னைக்கு இந்த புள்ளும் சிலம்பினகான் பாசுரத்துக்கு ஆச்சாரிய விளக்கம் அப்படின்னு சொல்கிறத விட ஆச்சாரியனுடைய உபதேசத்திலேருந்து ஒரு குறிப்பை எடுத்து இதில் சேர்க்கிறேன். இந்த உபன்யாசத்தின் போது ஆச்சாரியன் சொல்கிறார், கண்ணனுடைய லீலைகளை இந்த பாசுரம் ரொம்ப சிறப்பாக சொல்கிறது. கண்ணன் கார்த்தால எழுந்துருவார், அந்த புள்ளும் சிலம்பினகான் அப்படின்ற மாதிரி அந்த கீச்சு கீச்சுன்ற சத்தம் கேட்கச்சே பசுமாடுகள் எல்லாம் தன் கன்றுக்காக வைத்திருக்க பாலை சுரக்கும் பொழுதே, கண்ணுக்குட்டிகள் ஏங்காமல் தவிக்கும் பொழுதே கண்ணன் எழுந்து பசுமாடுகளை ஒன்றிணைத்து அது சிஷியைகளை பார்த்து அதனுடன் இருந்து விளையாடிவிட்டு எல்லா விதமான சகாயங்களையும் பசுக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பறவைகளுக்கும் செய்துவிட்டு விளையாடும் நேரத்தில் பூதனை, சகடன், இன்னும் பல பல அசுரர்கள் வந்து கண்ணனை எதிர்கொள்ளும் பொழுது கண்ணன் அவர்களை வதம் செய்து காளிங்கத்தின் மேல் நடனமாடி இத்தனை செயல்களும் கண்ணனுடைய லீலைகளில் நடந்தது. இப்படி நடந்தபோது இந்த பாவை நோன்பு நோற்பவர்களும் ஆண்டாளுடன் சேர்ந்து அதே சமயத்தில் தூக்கத்தை களைந்து மாதவனை பாராட்டி கண்ணனின் லீலா விபூதியில் ஆட்கொள்ளப் போகிறார்கள் என்பதை கண்ணன் அறிந்து இவர்களுக்கு உபாயம் செய்வதாய் இருப்பதனால் இந்த பாசரம் லீலையை தெரியப்படுத்தி எல்லா விதமான சௌகரியங்களையும் தனது பக்தர்களுக்கு பரிபாலிக்கின்றார் அப்படின்னு உபன்யாசத்தில் நிறுத்துறார். அவ்வளோ விசேஷமான இந்த பாசுரம் புள்ளும் சிலம்பினகான் பாசுரம். கண்ணனோடவே சேர்ந்து எழுந்து கண்ணன் செய்யக்கூடிய சிஷ்யர்களை நாமளும் கலந்துண்டு கண்ணனுக்கு பணிவிடை செய்தோமேயானால் கண்ணன் ஒரு காலத்திலும் தன்னுடைய பக்தனை விட்டு கொடுப்பதில்லை. கிருஷ்ணலீலைகள் செய்து பக்தனையும் காப்பாற்றுவான் அப்படின்னு இதில் தெரிய வருது. விசேஷம். எல்லாரும் ஒரு வாட்டி தனுர் மாசத்தில் இந்த புள்ளும் சிலம்பினகான் பாசரத்தை சேவித்து பரமாத்மாவான கண்ணனுடைய திருவருளை பெறணும்னு பிரார்த்திச்சுண்டு என்னைய விளக்கத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் மாதவன்.